பொங்கலுக்கு எல்லாருமே மஞ்சள் கொத்து கட்டாயம் வாங்கியிருப்போங்க. இந்த மஞ்சள் கொத்தில் இருக்கிற மஞ்சள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி நம்ம ஒரு ரெசிபி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பசு மஞ்சள் இல்லைன்னா பச்சை மஞ்சள்னு சொல்லுவோம். இந்த மஞ்சள் கிழங்கு வருஷத்துக்கு ஒரு முறை பொங்கலுக்கு தாங்க கிடைக்கும். கிடைக்கும் போது கண்டிப்பாக இதை வாங்கிக்குங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த பச்சை மஞ்சள். இதை எப்படி நம்ம உணவில் சேர்த்துக்கலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த மஞ்சள் கொத்துலேருந்து ஒரு 3 துண்டுகள் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு மட்டும் நான் இதில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மற்றதெல்லாம் அப்படியே அந்த இலைகளோடு விட்டுருங்க. நீங்கள் தனியாக எடுத்து வச்சிங்கன்னா காஞ்சி போயிடும். அதனால் இப்படியே தேவைங்கும் போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்ச மஞ்சள் துண்டுகளை நம்ம க்ளீன் பண்ணணும். நல்லா 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம க்ளீன் பண்ணும் போது கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், ஊற வச்சு நம்ம க்ளீன் பண்ணோன்னா சுரண்டும் போது கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இல்லட்டா சுரண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா ஊற வச்சிங்கன்னா ஈஸியாக இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். சூப்பராக இதை நான் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இன்னும் ஒரு 2-3 முறை இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இந்த ரெசிப்பியை சூடான சாதத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கும் நீங்கள் Side dish ஆக வச்சு சாப்பிட்லாம். அடுத்தது 2 பெரிய சைஸில் இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சைஸ்க்கு 2 துண்டு இஞ்சி துண்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த இஞ்சியில் இருக்கிற மேலே இருக்கிற தோலை எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி சுரண்டி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். தோலெல்லாம் சீவினதுக்கப்புறமா நல்லா 2 முறை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா ஒரு முறை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வடிகட்டிக்க போகிறேன். இப்போ இதில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த தண்ணி வடிகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நான் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சை மஞ்சளையும் இஞ்சியையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் பக்கத்துலேயே இருந்துக்குங்க. நான் லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் வந்து பார்க்குறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சுருங்கி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பக்கத்தில் நின்னாலே போதும், டக்குன்னு ரெடி ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்தில் நின்று பார்த்துக்குங்க. பாருங்கள், நம்ம போட்டிருந்த பச்சை மஞ்சளும் இஞ்சியும் நல்லா வறுபட்டிருக்கு. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே அடுப்புலேருந்து நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த ரெசிபி பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய் துருவி போடுறதா இருந்தால் முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவி போடுங்க. நான் கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால இது கூடவே சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கணும். நல்லா கழுவி போட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஏற்கனவே நம்ம வறுத்தோம் இல்லையா, அதிலே எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயே போதுமானது.
இதுக்கு மொத்தமாகவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் தேவைப்படும். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். முதல்ல வறுத்து எடுத்துகிட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம சூடு பண்ணிவிட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இதை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி கூட நல்லா ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். ஏற்கனவே நம்ம பச்சை மஞ்சளை வறுத்து தான் வச்சுருக்கோம். ஸோ அதோட ரா ஸ்மெல் அந்தளவுக்கு இருக்காது. இஞ்சியும் போட்டிருக்கிறதுனால அதோட காரத்தன்மை நல்லாயிருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கும் போது நல்ல ஒரு மணம் உங்களுக்கு வரும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்கி விடுங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குன்னு. ஒரு 3-4 நிமிஷத்துலேயே சூப்பராக தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு. இந்த மாதிரி சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு உடனே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட நம்ம சில பொருளை சேர்க்க போகிறோம். இது நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு எனக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நிறைய உப்பு ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க, ஏன்னா இது உப்பு எடுக்காது. இப்போ இதில் நல்ல திக்கான தயிரை சேர்த்துக்குங்க. நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைன்னா மோராக நீங்கள் இதில் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எனக்கு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக மோர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினா டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். அதனால் மோரை நீங்கள் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ஆனால் இதில் உப்பு கொஞ்சம் அளவுக்கு சேர்த்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக உங்களுக்கு இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பச்சை மஞ்சளை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.